வருக வருக வென இரு கரம் கூப்பி விழாவிற்கு வரவேற்பில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
பண்டாரம்பட்டி துணை பவானி மோகன், டோக்கன் நம்பர் 6, பெரியசாமி நினைவாக வரலூர் குஞ்சலி. டோக்கன் நம்பர் 11, ஈரோடு முல்லாம்பரப்பு குமார் அண்ணன். எங்க வண்டிங்களா?
இந்த விழாவிற்கு முன்னிருந்து நடத்திட்டு இருக்கோம் நம்ம சி வெங்கடேசன் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து தங்க தலைவர் சிங்காரவேலன் அவர்கள் கௌரவிப்பார். ஏன் விட்டுருமா?
டோக்கன் நம்பர் 1, டோக்கன் நம்பர் 2,
விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்க தயவுல தான் இந்த பந்தயமே நடக்குது.
டோக்கன் நம்பர் 3.
இதே மாதிரி பாதுகாப்பு பண்ணி கொடுங்க. இந்த விழாவை கொடியசைத்து துவக்கி வைக்க டோக்கன் 10, 10, 11. வா, ரெடியா? விடலாமா? விட்டுருவோமா ஒரே?
அண்ணா, உள்ளூர் குதிரை செட்டு முடிஞ்சோடனே புது குதிரைக்கு
உள்ளூர் குதிரை கிளம்புனதுமே புதிய குதிரைக்கு டோக்கன் கொடுக்க போறோம். எத்தனை குதிரை வந்திருக்குது? புதிய குதிரைக்கு எத்தனை போலாங்களா? 1, 2, 3, போய்க்க. புறப்படட்டும் குதிரைகள், புறப்படட்டும் குதிரைகள், புறப்படட்டும். சாரதிகள் கவனத்திற்கு. உள்ளூர் குதிரை சிறப்பான முறையில் கிளம்பிருச்சுங்க. போய் போய், என்னது என்னது?
பொறுங்க, பொறுங்க. இதுக்கு அடுத்தது புது குதிரைக்கு டோக்கன் எடுக்கணும்.
போய்க்கலாம், போய்க்கலாம்,
தயவுசெய்து புது குதிரைக்கு டோக்கன் எடுக்கணும், வாங்க. புது குதிரைக்கு பேர் கொடுக்கறவங்க தயவுசெய்து ஸ்டேஜ் கிட்ட வாங்க.
முதல் பரிசு யாருக்கு? முதல் குதிரை எந்த குதிரைங்க?
ஆம்புலன்ஸ் வருகிறது, ஓரமா போங்க. ஏய்,
முதல் குதிரை.
முதல் குதிரையாக கே எஸ் மோகன், சூப்பர் துணை.
ஓட்டி வருகின்ற சாரதி கற்ப விநாயகர் சிங்காரவேல். முதலாவதாக கற்ப விநாயகர் சிங்காரவேல்.
போய் வாங்க. போங்க.
எங்க ரோட்ல பவானி
போங்க.
இரண்டாவதாக ஈரோடு மாவட்ட செயலாளர் பவானி பீம். அருமையான வளர்ப்பு, அருமையான குதிரை.
ஓரமா
மூன்றாவதாக வருவது ஈரோடு குறிஞ்சி, ஈரோடு குறிஞ்சி, ஈரோடு குறிஞ்சி ஜெயச்சந்திரன் மூன்றாவதாக. உள்ளூர் குதிரை ஈரோடு.
மூன்றாவது குதிரை ஈரோடு குறிஞ்சி ஜெயச்சந்திரன் அண்ணார் அவர்கள். இரண்டு குதிரை ஃபைட் போட்டு கொஞ்சம் ஓரம்
ஃபைட்டு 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 ஃபைட்டு. குதிரை.
பட்டா வருது பாத்துங்க. நான்காவது
ஈரோடு செல்லை வம்சம்.
ஈரோடு செல்லை வம்சம் நான்காவது ஆறுதல் பரிசு.
நான்காவது டோக்கன் நம்பர் 9.
தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க. ஏய், ஏப்பா, மனமனு போங்க, மனமனு போங்க. ஓரமா நின்னு வேடிக்கை பாருங்க. ஏப்பா, அந்த வண்டியெல்லாம் ஓரமா நின்னு. மூணாவது படம் வந்துருச்சுப்பா. முதல் 4 பரிசுல வென்றவங்க அவங்க பேரையும்
அண்ணா பைக் அண்ணா ஒரே நிமிஷம் நில்லுங்க.
ஏப்பா, பைக் வருதுப்பா.
பைக் நிறுத்துங்க.
கொண்டா கொஞ்சம் தூரம் விடு, குதிரை தாட்டி விடு, தாட்டி விடு.
நிறுத்துங்க, குதிரை வருது, நிறுத்துங்க.
ஏப்பா, ஒரு பக்கமா விடு, ஒரு பக்கமா விடு. ஏன்னா அண்ணா கடலுக்கு அண்ணா தூரம் வந்து மேலே மேலே பந்தோபஸ்து பண்ணுங்கப்பா.
ஏங்க, இந்த ஸ்டேஜ் ஓரமா நிக்க, ரோடு ஓரமா ஓரமா நில்லுங்க.
ஏப்பா ஓரமா நில்லுங்கப்பா. பைக்கு வண்டி வந்து வாகனம் ஓரமா நில்லு. விழா கூட பந்தோபஸ்து பண்ணு. போகிறது கேள்விப்பட்டு
அண்ணா ஓரமா நில்லுங்க. ரெண்டு குதிரை சைட்ல வருதுங்க, ஓரமா நிறுத்துங்க.
ரெண்டு தொடையும் கண்ணி போச்சு. ரெண்டு தொடையும் கண்ணி போய் கிடக்கு. சோடா உப்பு, எலுமிச்சம்பழம். எதுக்கு? காலுக்கு பக்கத்து கடிக்க. ஆ சரி சரி சரி. குளுக்கோஸா? குதிரைக்கு எனர்ஜியா? எனர்ஜி இப்போ ஏற்றி விடுவாங்க. ஸ்டார்டிங் வந்து ஏன் கொடுக்க மாட்டீங்களா? ஸ்டார்டிங் வந்து கொடுக்க மாட்டீங்களா? கொடுக்க மாட்டியா? ஸ்டார்டிங் மருந்து கொடுக்குறாங்களா இல்லையா? ஐயாட்ட கேள்வி தெரியும்.
இங்கே கிடைக்கும், இங்கே தீர்ப்பு சொல்லப்படும். நடுவர் தீர்ப்பு இறுதியானது. வாட்ஸ்அப் குரூப்ல பேசுறது வேண்டவே வேண்டாங்க. எந்த அப்செக்ஷனா இருந்தாலும் இப்பயே கேட்டுங்க. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. எந்த அப்செக்ஷனா இருந்தாலும் இப்பயே கேளுங்க.
அண்ணா டோக்கன் நம்பர் 1 வந்தாச்சா?
அப்படி ஓடி ஜெயிச்சா பரிசு கிடையாது.
டோக்கன் நம்பர் 2,
இத்தனை தடவை சொல்றோம், தேவையில்லாத விதண்டாவாதத்துக்கு இடையூறு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மாநிலத்தை இடைக்கால தடை, மாவட்ட இடைக்கால தடை, அந்த மாதிரி எது வேணா போடப்படும்.
டோக்கன் நம்பர் 2, token number 3, token number 4, token number 4, token number 4 எங்கப்பா? கை தூக்குங்க. டோக்கன் நம்பர் 5, டோக்கன் நம்பர் 6,
விடுவாங்க.
ஏங்க டோக்கன் நம்பர் 6 நம்பர் ஏங்க?
விட்டுருமா? டோக்கன் நம்பர் 1 ஏத்துங்க. டோக்கன் நம்பர் 1, 2, 3, 4, token number 4.
6, token number 6, Token number 6 எங்க? டோக்கன் நம்பர் 1,
ஏங்க குதிரை லைனா போடுங்க.
டோக்கன் நம்பர் 1.
குதிரைய லைனா போடுங்க. டோக்கன் வரிசை எப்படி லைனா போடுங்க. டோக்கன் வரிசை எப்படி லைனா போடுங்க. டோக்கன் நம்பர் 1, டோக்கன் நம்பர் 1.
இங்களா அவரேங்க.
என்னங்க? குதிரை, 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 குதிரை விடு. குதிரை புறப்படட்டும், குதிரை புறப்படட்டும். அண்ணா, கொடியாட்டு, கொடியாட்டு, கொடியாட்டு.
தூக்கி விடா, தூக்கி விடா, தூக்கி விடா.
பெருமை, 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 பெருமை. பெருமை, பெருமை, சாரதி குதிரை இழுங்க. இதுக்கு தான் சொல்லுது. இதுக்கு ஓரமான வேடிக்கை பாருங்க, இதான் சொல்லுது. ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? அவர் ஓரமா நின்னு வேடிக்கை பாருங்க.
சாமான் அவுத்து, சாமான் அவுத்து, சாமான் அவுத்து. அவுத்துரு, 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 அவுத்துரு. சாமான் அவுத்துரு.
நீயா நானா? நீயா நானா? நீயா நானா? உடல் பொருள் யாருக்கு? நீயா நானா?
முதல் பரிசு டோக்கன் நம்பர், டோக்கன் நம்பர் என்னப்பா? முதல் பரிசு 17, டோக்கன் நம்பர் 17. இரண்டாம் பரிசு டோக்கன் நம்பர் 14. மூன்றாம் பரிசு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், மூன்றாவது ஒன்றாம் நம்பர். டோக்கன் நம்பர் 28. டோக்கன் நம்பர் 28. டோக்கன் நம்பர் 28.
ஏங்க,
டோக்கன் நம்பர் 28. அப்பா, முதல்
ஏங்க,
டோக்கன் நம்பரை கொடி கொண்டு வாங்கப்பா.
ஓரமா இருங்க, ஓரமா இருங்க.
கொண்டு வாங்க. 1, 2, 3 டோக்கன் கொடியை கொண்டு வாங்க.
யார நிப்பாட்டுறீங்க? அண்ணா, நம்ம நிப்பாட்டுறீங்களா? போ, போ, யாரும் நம்ம நிப்பாட்ட பாருங்க. இந்த போர் நிக்கணும். அவன் மேல
கொண்டு வாங்க.
ஏங்க, குதிரை வருது, ஏப்பா, குதிரை வருது, பாத்துப்பா. பாத்து, பாத்து, போங்க, பாத்து, போங்க, பாத்து, போங்க, போங்க, போங்க. குதிரை, குதிரை.
புது குதிரையில முதல் பரிசு எஸ்பிஎம் பிரதர்ஸ் கரூர், 17 நம்பர் டோக்கனு. ரெண்டாம் நம்பர், ரெண்டாம்.
ஒளிப்பதிவாளர் ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. அப்பா, குதிரை இல்லப்பா, குதிரை இல்லப்பா. குதிரை இழு.